காலம் வரும். பல நேரங்களில் நாம் தோல்விகளையோ அல்லது கஷ்டங்களையோ சந்திக்கும்போது இதுதான் நம் வாழ்வின் முடிவு என்று முடங்கி போய்விடுகிறோம். இரவு எவ்வளவு நீளமாக இருந்தாலும் சூரியன் உதிப்பதை தடுக்க முடியாது. அதுபோலத்தான் நம் கஷ்டங்களும் இன்று நாம் சந்திக்கும் போராட்டங்கள் நாளை நமக்கான அனுபவங்களாக மாறும். ஒரு சிறு நொடியில் நடக்கும் நிகழ்வோ அல்லது எதிர்பாராத ஒரு வெற்றியோ ஒருவரின் வாழ்க்கையை புரட்டி போட்டுவிடும் ஆற்றல் கொண்டது. வாழ்க்கை எந்த நிமிடத்திலும் வேண்டுமானாலும் மாறும். எல்லாம் மாறும், நல்லதே நடக்கும் என்ற எண்ணம் இருப்பவர்களுக்கு காலம் ஒரு பொற்காலத்தை நிச்சயம் வழங்கும். விதியை விட மதியின் மீதும் கால மாற்றத்தின் மீதும் நம்பிக்கை வையுங்கள். ஒரு அழகான திருப்பம் உங்களை நோக்கி எந்த நிமிடம் வேண்டுமானாலும் வரலாம்.